திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவிளையாடல் புராணம் திரு ஆலவாய்க்காண்டம் 65வது படலம், அர்ச்சனை படலம், பாகம் 3. அகத்திய மாமுனிவர் வசிட்டர் முதலான முனிவர்களுக்கு திரு ஆலவாய் சொக்கநாத பெருமானுடைய 64 திருவிளையாடல்களையும் கூற கேட்ட முனிவர்கள், நாங்கள் செவி படைத்ததன் செவி பெற்றதன் பயனை பெற்றோம், இனி கண்கள் பெற்றதன் பயன் திரு ஆலவாய் சொக்கநாத பெருமானை கண் களிப்ப கண்டு மலர்கள் தூவி அவனை வணங்குவதற்கு நாங்கள் விருப்பமாக இருக்கின்றோம் என்று கூற, ஆகாய மார்க்கமாக வரும்பொழுதே அகத்திய மாமுனிவர் வசிட்டர் முதலான முனிவர்களுக்கெல்லாம் இது காசி என்று காசி முதலான திருத்தலங்களையெல்லாம் காட்ட கண்ட முனிவர்களெல்லாம் கையை தலைமேலே கூப்பி ஐந்தெழுத்து மந்திரத்தை வாயார கூறி வழிபாடு செய்து கொண்டே வருகின்றார்கள். இறைவனது அட்ட வீரட்ட தலங்களையெல்லாம் காட்டி வழிபாடு செய்த பின் தின்திரள் அவுணன் தன்னை பெருவிரல் தீட்டு நேமி உண்டிட விருந்தாக் கொண்டோன் உரையதா ஒருத்தி மன்றல் கண்டிடு கரிவாய்க் கூவல் கண்ணுதல் லிங்கம் வன்னி என் திசை அறிய காட்ட நின்றிட இதனை காண்மின். தின்திரள் அவுணன் சக்கரப்படையால் தடிந்த சலந்தாசுரன். திருக்கைலையில் இந்திரன் முன் இறைவன் வேறு உருமாறி வேறு உருக்கொண்டு வர இந்திரன் அந்த உருவம் கண்டு இகழ சிவபெருமான் ருத்ர வடிவு கொண்டு நிற்க அதை கண்டு இந்திரன் பயந்து மன்னிப்பு கேட்க அப்பொழுது வந்த அந்த சினத்தால் வந்த நீரை கடலில் எரிய இறைவன் சினத்தால் வந்த வியர்வை நீரை கடலில் எரிய அது அசுர குழந்தையாக அந்த கடல் அரசனால் வளர்க்கப்பட்டது. அதுவே சலந்தரன். அச்சலந்தரன் தேவர்களையெல்லாம் துன்புறுத்த பெருமானிடம் தேவர்களையெல்லாம் அடைக்கலம்னு சென்று காக்க என்று வேண்டி நிற்க இறைவன் அந்தன வடிவில் தோன்றி சலந்தரன் முன் உன் ஆற்றலை நாங்கள் அளப்பதற்கு வந்தோம் என்று கூறி கால் பெருவிரலால் நிலத்தில் சக்கரம் கீறி இதை எடு, சிவபெருமான் கால் பெருவிரலால் வரைந்த பூமியின் ஒரு பகுதியை பெயர்த்தெடுத்து அது திகிரியாக சக்கரப்படையாக சலந்தரனை இரு கூறாக பிளந்தது. பின் அச்சக்கரப்படை இறைவனிடமே தஞ்சமடைந்தது. அதை தான் திருமால் திருவீழிமிழலையில் நாளும் 1000 தாமரை மலர் கொண்டு வழிபட்டு பெற்றான் என்பது புராண வரலாறு. சலந்தரன்ற அசுரனை அழிக்க தானே நேரே வந்து வீரச் செயல் புரிந்தது திருவிற்குடி எனும் அட்டவீரட்டத்தலம். அதை காண்மின்கள் என்று காட்டி ஒருத்தி மன்றல், ஒரு வணிக பெண்ணின் திருமணத்தை கண்ட சாட்சியாக கிணறும் சிவலிங்க திருமேனியும் வன்னியுமாக அந்த வணிக பெண்ணின் திருமணத்திற்கு சாட்சியாக காட்டினமையை சாட்சியாக காட்டிய தலம் திருப்புறம்பயம். அந்த வணிக பெண்ணுக்கு வன்னி கிணறு லிங்கம்னு சாட்சியாக திருமணம் நடந்த இடம் திருப்புறம்பயம்ன்ற பாண்டி நாட்டுத்தலம். அதை காண்மின்கள். சாமகண்டத்தன் தன்னை தான் அருச்சித்த தென்னர் கோமகன் பிரம்மசாயை குறைத்ததி இப்பதியாம் கங்கை மா மகம் தோறும் வந்து வந்து தற்படிந்தோர் விட்டு போக போகம் அகம் போக மூழ்கும் புனித நீர் பதியை காண்மின். சாமகண்ட பெருமான் தன்னைத்தானே அர்ச்சித்த பதி திருவிடைமருதூர். பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியனது பிரம்மஹத்தி மன்னன் அந்தணனை கொன்ற கொலைப்பாவத்தை போக்கியது திருவிடைமருதூர்ன்ற தலமாகும். அதை காண்மின்கள். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மகம் அன்று கங்கையானது தன்னிடம் வந்து நீராடியவர்கள் விட்டு போன பாவங்களையெல்லாம் தன்னிடமிருந்து நீக்குமாறு மகாமக குளத்தில் வந்து நீராடும் தலம் திருக்குடந்தை என்னும் திருக்கும்பகோணம். நீராடுபவர்களின் பாவத்தை போக்கும் கங்கை தன்னை அடைந்த பாவத்தை போக்குவதற்கு திருக்குடந்தையில் உள்ள மகாமக தீர்த்தத்தில் வந்து நீராடும். அத்தகைய சிறப்புடைய திருக்குடந்தையை காண்மின்கள் என்று காட்டி குறுமொழி தந்தைக்கு ஈந்து எம் குருவுரை மலை ஈதி எங்கோன் கருமுகில் வண்ணத்து அண்ணல் கண்ணிடந்தடியில் சாத்த பொறு விரல் ஆழி இந்த புறமிது நந்தி எந்தை திருவுரு அடையன் நோற்ற தலமிது தெரிந்து காண்மின்.
குருவாயிருந்து தம் தந்தைக்கு உபதேசம் செய்த எம் குரு அகத்திய மாமுனிவரது குருவாகிய சுவாமிநாதன் உரையக்கூடிய திரு சுவாமிமலை இதுவாகும் என்று காட்டி என்று அகத்திய முனிவர் வசிஷ்ட மாமுனிவர் முதலானவர்களுக்கெல்லாம் இது எம் குரு என்று காட்டி வழிபாடு செய்கின்றார்கள். கரிய நிறத்தை உடைய திருமால் சக்கரப்படையை பெறுவதற்காக நாளும் 1000 தாமரை மலர்கள் கொண்டு வழிபாடு செய்ய ஒரு நாள் ஒரு பூக்குறைய தாமரை போன்ற தன் கண்ணையே இடந்து இறைவன் திருவடியில் சாத்தி திருமால் வலிமையுடைய சக்கரப்படையை பெற்ற தலம் திருவீழிமிழலை இதை காண்மின்கள் என்று காட்டி திருநந்தி தேவர் எனது தந்தையாகிய சிவபெருமானது திருவுருவத்தை பெறுதற்கு தவம் புரிந்த தலம் திருவையாறு என்ற தலம் அதை காண்மின்கள். நந்தி தேவர் சிவ சாயுஜ்யம் பெற்ற தலம் திரு ஐயாறு என்ற தலம். அவற்றின் சிறப்புகளையும் அவற்றின் பெருமைகளையும் உணர்ந்து தெரிந்து கண்டு வழிபடுங்கள் என்று காட்டுகின்றார். முடங்கு கால் சிலந்தி யானை மலைமகள் முளரி நாட்டத்து தடங்கடல் வண்ணன் நோற்ற தவம் நகரிது முச்சென்னி மடங்கலேர் அணையான் நாம வரையுது குடைந்தோர் பாவம் அடங்கலும் பருகும் பொன்னியாறு இது காண்மின் காண்மின். முடங்கு கால் சிலந்தி வளைந்த காலையுடைய சிலந்தியும் யானையும் மலைமகளும் தாமரை மலர் போன்ற கண்களை உடைய திருமாலும் தவம் செய்த பதி திரு ஆனைக்கா. சிலந்தி யானை அம்மை திருமால்லாம் தவம் நோற்ற தலம் திரு ஆனைக்கா இதை காண்மின்கள். முச்சென்னியான் மூன்று தலைகளுடைய திரிசிரன்ற அரக்கன் பூசித்த தலம் திருச்சிராப்பள்ளி. திரிசிரா மலை இது ஆகும் காண்மின்கள். தன்னிடம் மூழ்கி நீராடுபவர்களுடைய பாவம் அனைத்தையும் நீக்கும் காவிரியாறு இது ஆகும் காண்மின்கள் காண்மின்கள் என்று கண்டு காட்டினார் அகத்திய மாமுனிவர். இன்னதி வெண் முத்தாரம் எனக் கிடந்திலங்கும் சென்னி மன்னவன் நாடு ஈது என்பது தமிழ் அறிவையை பேர் யாறு அந்நதி துறக்க மண்மேல் வழுக்கி வீழ்ந்தாங்கு தோற்றி தென்னவன் நாடு சேய்த்தாத் தெரிவதே காண்மின் என்றன். இக்காவிரி ஆறானது சோழ நாட்டுக்கு ஒரு முத்து மாலையைப் போல மூழ்கியவர்களுக்கு முக்தி பேற்றை வழங்கக்கூடிய ஆறு திருக்காவிரி காண்மின்கள். பொன் உலகமானது இந்த மண் உலகத்தின் மேலே வந்து வழுக்கி விழுந்தது போல தமிழை அறிந்த சங்கங்களை உடைய பாண்டிய நாட்டின்ற தலத்தில் உள்ள வையையாறு என்னும் பெயரை உடைய நதி இது. காண்மின்கள் சேய்மையில் தெரிவது, தூரத்தை காணப்படுவதே பாண்டிய நாடு காண்மின்கள் என்று காட்டினார். பொங்கர் மென் புதல்கள் என்ன, பொரு நதி சிறு கால் என்ன, கொங்கலர் தடஞ்சிற்றூரல் குழியென பழனஞ்சில்லி தங்குமென் பாத்தி என்ன, தாழே தாழ் சிறு புல்லென்ன, பைங்குழைக் கதளி மஞ்சட் பாத்தி போல் தோற்றக் கண்டார். பெரிய மரங்கள் இருந்த இடமெல்லாம் சிறிய செடிகள் போலவும், பெரிய அலைகளை உடைய நதிகள் வைகை நதியெல்லாம் சிறிய கால்வாயைப் போலவும், நீர் நிறைந்த தடாகங்கள்லாம் ஊற்றுக்குழிகள் போலவும், வயல்களெல்லாம் பாத்திகள் போலவும், சிறு கீரைகள்லாம் இருக்கக்கூடிய பாத்திகள் போலவும், தென்னை மரங்கள்லாம் சிறிய புற்களைப் போலவும், குலை குலையாக காய்களை தரக்கூடிய வாழை மரங்கள் சிறிய மஞ்சள் செடிகள் போலவும், வான வீதியில் வரக்கூடிய அகத்திய மாமுனிவர்களுக்கு அந்த சேய்மையிலிருந்து பார்க்கும் பொழுது சிறிய உருவாக அவை தோற்ற காட்சி கண்டார்கள். கண்டு நாட்டு நகர் வளங்கள் நடந்து நடந்து கண்கள் விருந்துண்டு மீள அகல் விகம்பார் ஒழுகி வலமா வருமுனிவர் விண்துலாவும் கொடுங்குன்றும் தளிப்புத்தூரும் விரிபொழில்வாய் வண்டு பாட மயில் ஆடல் பயில் ஆடானை வளநகரும். இப்போ வளமையான பாண்டி நாட்டு தலங்கள் வானளாவிய திருக்கொடுங்குன்ற தலமும் திருத்தளிப்புத்தூரும் வண்டு பாட மயிலாடும் திரு ஆடானைன்ற தலம். இங்கு பிருகு முனிவர் துர்வாசருடைய சாபத்தால் ஆட்டுத்தலையும் யானை உடலும் பெற்று பூசித்து சாபம் நீங்கிய தலம் திரு ஆடானை. திருக்கொடுங்குன்றம், திருப்புத்தூரில் உள்ள திருத்தளிப்புத்தூர், திரு ஆடானைன்ற பாண்டி நாட்டு தலங்களை காண்மீன்கள் என்று காட்டி, சரத வேதம் பரவு புனவாயில் நகரும் தவசித்தர் ரதவாதம் செய்து சிவன் உருவம் கண்ட எழில் நகரும் வரதனாகி அரண் உறையும் காணப்பேரும் மலைமகளை விரத யோக நெறி நின்று மணந்தார் சுழியல் வியன் நகரும். மறைகளெல்லாம் தோத்திரம் செய்த தலம், வழிபாடு செய்த தலம் திருப்புனவாயில். ரசவாதம் செய்வதற்காக பொன்னனையான்ற பெண்ணுக்காக தவ வடிவம் கொண்டு சித்தமூர்த்திகளாக எழுந்தருளி பொன்னனையாளுக்கு அருள் செய்த தலம். சிவபெருமான் திருவுருவம் கண்ட அழகிய திருப்புவனம்ன்ற தலம். இறைவன் அருள் கொடை உடையவனாகி எழுந்தருளிய தலம் திருக்கானப்பேர். மலைமகளை அம்மையை, விரதத்தை உடைய அம்மையை யோக நெறியில் நின்று மணந்த தலம் திருச்சுழியல். மறைகளெல்லாம் துதித்த திருப்புனவாயில், ரசவாதம் செய்த திருப்பூவனம், அருளை வழங்கும் அருள்கொடை வழங்கும் தலம் திருக்கானப்பேர். விரதம் நோற்ற அம்மையை திருமணம் புரிந்த திருச்சுழியல்ன்ற தலங்கள் இதை காண்மின்கள் என்று காட்டி, மறவாள் இலங்கை இறைமகனை வதைத்த பழியால் மருண்டு அரி அன்று அறவாள் நேமி அழித்தவனை அர்ச்சித்து அகன்ற அணிநகரும் நிறவான் முத்தும் வயிடூரிய நிறையும் பொன்னும் விளை பொருநைத் துறைவாய் பிறவா கடவுள் வேய் வயிற்றில் பிறந்த தொன்னகரும். திருமாலின் ஒரு அவதாரமாகிய இராவண அவதாரத்தில் சிவபக்தியுடைய ராவணனை கொன்ற பழி தீருமாறு ராவணனை கொன்ற கொலப்பழியால் மருண்டு நின்ற திருமால் முன்பு தனக்கு சக்கரப்படையை கொடுத்தருளிய இறைவனை அர்ச்சித்து வழிபட்டு கொலைப்பழி அகன்ற தலம் திரு ராமேச்சரம். ஒளி பொருந்திய முத்துக்களும் வைரங்களும் வைர வைடூரியங்களும் பொன்னும் விளையக்கூடிய பொருணைத்துறையின் கண் திரு தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள திருநெல்வேலி. பிறவா யாக்கை பெரியோன் மூங்கிலின் வயிற்றில் தோன்றியதால இது திருவேணுவனம் என்றும் தொன்மையான பதி திருநெல்வேலி இதை காண்மீன்கள் என்று காட்டி, துளபக் குன்றை கொன்றை முடிக்குன்றமாக்கும் தொல் நகரும் அழகை பொறித்த கொடி இளையோன் மனோர் நோக்கின் ஆனை மகள் புலகக் குன்றை மணந்து முதல் இருந்த பொறுப்பும் போர் விசையன் வளையிற் தாக்க வடுக்கிடந்த முடியோன் மேய வளநகரும். துளசி மாலையை அணிந்த குன்றை திருமாலின் குன்றை. முன்பு ஒரு நாள் தென்திசை திருத்தலங்களை தரிசிக்க வந்த அகத்திய மாமுனிவர் துளபக் குன்றை அடைந்த பொழுது அங்குள்ள வைணவர்களெல்லாம் அகத்திய மாமுனிவருடைய சிவவேட பொலிவினை கண்டு இகழ்ந்து உள்ளே விடாமல் நின்றமையால் அகத்திய மாமுனிவர் வைணவர் உருக்கொண்டு திருமாலின் கோயிலை அடைந்து திருமால் குருவின் திருமுடிமேல் தன்னுடைய கையால் திருமாலின் திருவுருவம் குழையுமாறு குறுகு குறுகு என இருத்தி சிவ உரு ஆக்கினார் என்பது கந்தபுராண செய்தி. அகத்திய மாமுனிவர் தன்னுடைய செங்கையால் குறுகு குறுகு என நாராயணனது திருமுடி மேலே இருத்தி அவரை குழைவித்து சிவலிங்க வடிவமாக செய்தார். அதை தான் துளப மலர் மாலையை அணிந்த குன்றை, திருமாலின் குன்றை கொன்றை முடிமணி அணிந்த சிவபெருமானது குன்றாகும்படி செய்தார் திரு அகத்திய மாமுனிவர். அது திருக்குற்றாலம். தொன்மையான நகரம் காண்மின்கள். கோழிக்கொடியை உடைய முருகப்பெருமான், முருகக்கடவுள் சிவபெருமானை அர்ச்சித்து தேவயானையை மணம் புரிந்த இடம். தேவயானையை திருமணம் புரிந்து இறைவனை அர்ச்சித்து முதலில் வீற்றிருந்த அருளிய தலம் திருப்பரங்குன்றம் காண்மின்கள். போர்க்குணமுடைய அர்ச்சுனன் தன்னுடைய வளைந்த வில்லால் அடித்த தழும்பினை உடைய இறைவன் வீற்றிருக்கக்கூடிய திரு ஏடகம்ன்ற தலம். இங்குதான் புனல்வாதத்தின் போது திருஞான சம்பந்த பெருமான் இட்ட ஏடு வைகையாற்றில் எதிர்த்து சென்று கரை ஏறிய தலம் திரு ஏடகம் காண்மின்கள் என்று பாண்டி நாட்டு தலங்களை கண்டு காட்டி வருகின்றார் திரு அகத்திய மாமுனிவர். திருச்சிற்றம்பலம்.